என்னம்மா மூவி பார்த்து வரீங்க?
விஜய் சேதுபதி படம்.
Thalaivan எப்படி இருக்கு Thalaivan Thalaivi?
Thalaivan Thalaivi. செம்ம மாசா கொடுத்துக்குறாங்க.
ம்.
என்டர்டைன்மெண்ட்டு.
ம்.
யாராச்சும் டென்ஷனாக வந்தோம்னா போதும், டென்ஷனெல்லாம் போயிட்டு சிரிச்சுட்டே வீட்டு தேட்டர் விட்டு வெளியே வரலாம்.
ம். ம்.
செம்ம ஹாப்பியாக இருக்குது படம்.
ம்.
சூப்பராக நடிச்சுக்கிறாங்க ரெண்டு பேருமே. சரி, வேற நடி மியூசிக் எல்லாம் ஓகே.
மியூசிக்ல எப்படி இருக்கு?
பாட்டு செம்மையாக எழுதிக்கிறாங்க.
ம்.
சூப்பராக இருக்குது பாட்டு எல்லாமே.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ல எப்படி இருக்கு?
ஃபுல் மூவி சூப்பர் தான். பிரிச்சே சொல்ல முடியல, நல்லா இருக்கு.
ம்.
என்டர்டைன்மெண்ட் அவ்வளோதான்.
சாங்ஸ்லாம் எப்படி இருக்கு?
செம்மையா கொடுத்துக்குறாங்க.
ம்.
மியூசிக்கும் சரி, சாங் சரி, எல்லாமே செம்மையா இருக்கு.
கிளைமேக்ஸ்லாம் எப்படி இருந்தது?
ஃபேமிலியா வந்து பார்க்கலாம்.
ம்.
கிளைமேக்ஸ் ஓகே, மாசா கொடுத்துருக்காங்க.
ம். ரெண்டு பேரோட காம்போ எப்படி இருக்கு?
நல்லா தான் பாரு. அதை தான் சொன்னேனே சார், ரெண்டு பேர் காம்பமும் சூப்பரா இருக்கு.
ம்.
காமெடியா இருந்தாலும் சரி, மூவியா இருந்தாலும் சரி, எது பாட்டா இருந்தாலும் சரி, மியூசிக் எல்லாமே நல்லா இருக்குது.
ம்.
ஓகே, சூப்பரா எடுத்துக்கிறாங்க. நல்லா இருக்குது படம்.
ஆ ப்ரோ, என்ன மூவி பார்த்துறீங்க ப்ரோ?
Thalaivan Thalaivi movie நல்லா அருமையான ஒரு ஃபேமிலி மூவி.
எப்படி இருக்கு Thalaivan Thalaivi? ம்.
ஒரு ஈகோ இல்லாமல் எப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகணும்னு அழகாக கொண்டு வந்திருந்தாங்க. எஸ்பெஷலி விஜய் சேதுபதி வந்து மற்றதை விட என்னோட காதல் தான் ரொம்ப முக்கியம்னு எலாபரேட்டாக காமிச்சிருந்தாரு. என்னதான் தன்மானத்தை விட்டு கொடுத்தாலும் தன் பொண்டாட்டி கூட கம்ப்ளீட்டாக லைஃப் லாங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு அழகாக ஒரு காவிய கதையாக கொண்டு வந்திருந்தாங்க. நல்லா இருந்துச்சு படம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எப்படி ப்ரோ இருக்கு?
ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. ரொம்ப காமெடி கலந்து நல்லா இருந்துச்சு மூவி.
ம்.
எஸ்பெஷலி அவர் நித்யா மேனனும் நல்லா நடிச்சிருந்தாங்க. விஜய் சேதுபதி ஆக்டிங் வந்து ஒரு ரியாலிட்டியாக இருந்துச்சு. ஒரு ரியல் லைஃப் எப்படி நடக்குமோ அதே மாதிரி ரெண்டு பேருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. லவ் வந்து உண்மையில நல்லா காமிச்சிருந்தாங்க. Because என்னதான் ஃபேமிலி வந்து ஃபைட் பண்ணாலும் அவங்க ரெண்டு பேரோட லவ் கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்கல.
சரி bro, Yogi Babu bro அவரோட comedy.
Yogi Babu Ultimate.
ம்.
ஏன்னா நாங்கள் அப்பப்போ கொஞ்சம் சென்டிமெண்டலாக போகும்போது யோகி பாபு அந்த இன்ட்ரோன்ல கரெக்டாக வந்து எங்களை நல்லா சிரிக்க வைக்கிறாரு.
ம்.
ஸோ அது நல்லா இருந்துச்சு ஆக்சுவலி.
சாங்ஸ்லாம் எப்படி ப்ரோ இருந்தது?
சாங்ஸ் ஒரு ரெண்டு சாங்ஸ் தான் இருந்துச்சு.
ம்.
பட் இன்னும் ஒரு ரெண்டு மூணு சாங்ஸ் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் ஆக்சுவலி.
அப்படிங்களா?
ம்.
அவங்களோட பேர் எப்படி ப்ரோ இருந்தது?
பேர் ரொம்ப எஸ்பெஷல் சூப்பராக அந்த கிராமத்து சீன், அந்த மதுரையில் இருக்கிறவங்க எப்படி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்காங்களோ அதே மாதிரி சூப்பராக கொண்டு வந்திருந்தாங்க. நல்லா இருந்துச்சு.
மியூசிக், பேக்ரவுண்ட் மியூசிக் எப்படி?
அல்டிமேட்டாக இருந்துச்சு ஆக்சுவலி. அதே மாதிரி எங்களுக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம்.
ம்.
அதே மாதிரி முக்கியமாக ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து பார்த்தாங்கன்னா it should be useful for them. அவங்களுக்கு லைஃப் லாங்காக எப்படி இருக்கலாம், எப்படி விட்டு கொடுக்கலான்னு ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும்.
சரி ப்ரோ, ஓகே ப்ரோ. என்னக்கா மூவி பார்த்துறீங்க?
Thalaivan Thalaivi ரொம்ப நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு Thalaivan Thalaivi? ம். எதனால நல்லா இருக்குன்னு சொல்றீங்க?
ஆக்சுவலி ஸ்டார்டிங்ல இருந்து என்டர்டெய்னிங்கா போயிட்டு இருக்கு.
ம்.
ஒரு கிராமத்து கதை.
ம்.
எனக்கு விஜய் சேதுபதி ரொம்ப பிடிக்கும், அதனால வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
அவங்க நித்யா மேனன்.
நித்யா மேனனும் ரொம்ப பிடிக்கும், ரெண்டு பேருக்காக தான் வந்தேன்.
ம்.
ரொம்ப நல்லா இருக்கு நிஜமா.
எப்படி ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எப்படி இருந்தது?
ஃபர்ஸ்ட் ஹாஃபும் செகண்ட் ஹாஃபும் ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்கு.
ம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல் ஃபேமிலி கதை தான். ஃபர்ஸ்ட் ஹாஃபும் ரொம்ப நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃபும் ரொம்ப நல்லா இருக்கு.
யோகி பாபு காமெடி எப்படி இருக்கு?
யோகி பாபு காமெடி நல்லா தான் இருந்துச்சு. மீன்ஸ் நீங்க நிச்சயமா ஒன் டைம் வாட்சாவது பண்ணணும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. யோகி பாபு கடைசி வரைக்கும் வராரு. அவர் காமெடி எப்படி இருந்துச்சுன்னா எல்லா படத்து போலயும் சூப்பரா சூப்பரா பண்ணிருக்கு.
மியூசிக் சந்தோஷ் நாராயணன்.
மியூசிக்கும் ரொம்ப சூப்பரா தாங்க இருந்துச்சு. எல்லாமே நல்லா இருந்துச்சு.
கிளைமேக்ஸ் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
கிளைமேக்ஸ் அது நீங்க எதிர்பார்த்த கிளைமேக்ஸ் தான். மீன்ஸ் எல்லா ஃபேமிலி ஸ்டோரியும் நல்ல ஃபுல் ஜாலி ஃபேமிலி மூவி தான்.
சரி, ஓகே. கொடுத்த காசு ஒரு ஒர்த்தான படமா?
ஆமா, எது?
கொடுத்த காசுக்கு ஒரு ஒர்த்தான படமான்னு கேட்டேன்.
ஆமா, worth worth worth, one time watch.
ஒர்த்தா?
Yes, thank you.
Okay, thank you. வணக்கம், மூவி பார்த்துறீங்க, எப்படி இருக்கு Thalaivan Thalaivi?
Thalaivan Thalaivi செம்மையா இருக்கு.
ம்
விஜய் சேதுபதி என்னைக்குமே மாஸ் தான்.
ம்
ஃபுல் மூவி என்டர்டெயின்மெண்ட். குடும்பத்தோட வந்து பார்க்கலாம் எல்லாரும். செம்மையா இருக்கு.
நடிப்புலாம் எப்படி இருக்கு ரெண்டு பேரோட நடிப்பு?
ரெண்டு பேர் காம்போவும் நல்லா தான் இருக்கும்.
ம்
நல்லா நல்லா பேர் நல்லா இருக்கு, சாங் நல்லா இருக்கு. மொத்தத்தில் மூவி செம்மையா இருக்கு.
மூவி எதை பேஸ் பண்ணிட்டாங்க போகுது?
ஒரு குடும்பத்துல என்ன பிரச்சனை இருக்கு, எந்த பிரச்சனை இருக்காது, விட்டு குத்து போகணும் அப்படின்றது இருக்கு.
ம்
அதனால படம் சூப்பரா இருக்கு, மாசா இருக்கு, நல்லா இருக்கு படம்.
சந்தோஷ் நாராயணன் மியூசிக்ல எப்படி இருக்கு?
மியூசிக் செமையா இருக்கு, அந்த சாங் செமையா இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. படமே ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா இருக்கு.
என்ஜாய் பண்ணீங்க?
செம்ம என்ஜாய். விழுந்து விழுந்து சிரிச்சது தான் எனக்கு பாக்கி. தலைவலியை சிரிச்சு சிரிச்சு எனக்கு இப்போ வரைக்குமே செம்மையா இருக்கு.
ஒரு சில படம் பார்த்து தலைவலி வரும்னு சொல்லுவாங்க.
இது நான் சிரிச்சு சிரிச்சு தலைவலி இருந்துச்சு எனக்கு.
ம்
அந்த அளவுக்கு நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. Thank you.
Movie பார்த்துறீங்க, எப்படி இருக்கு Thalaivan Thalaivi?
Thalaiva Thalaivi அட்டகாசமா இருக்கு.
ம் எதனால அட்டகாசமா இருக்கு சொல்றீங்க?
போர் அடிக்காம ஒரு ஃபேமிலி ஸ்டோரி காமிச்சிருக்கான்.
ம்
ஒரு கணவன் மனைவி எப்படி ஜாலியாக இது பண்றாங்க, சண்டை போடுறாங்க, திருப்பி சேர்றாங்க.
ம் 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 ம்
போர் அடிக்காம போகுது கதை. பெரிய கதைலாம் சொல்ல முடியாது, பட் எல்லாரும் ஃபேமிலியிலும் நடக்கிற மாதிரி இருக்கு.
ம் நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு.
உங்களோட நடிப்பு எல்லாம் எப்படி இருக்கு?
ஒரு ஆக்சுவலாக நடிச்ச மாதிரி தெரியல, ஒரு ஃபேமிலிக்குள்ள ரியலாக போய் ஒரு ஊர்ல கிராமத்துல எப்படி நடக்கும்ன்ற மாதிரி காமிச்சிருக்கான்.
ம் ரியல். ம்
எல்லாருமே எல்லா கேரக்டருமே நல்லா இருக்கு.
சேதுபதி எப்படி பண்ணியிருக்காரு?
சேதுபதி எக்ஸலண்டா பண்ணியிருக்கான்.
ம் நித்யா மேனன்?
அட்டகாசம். அவங்களும்
ம் அவங்களுடைய காம்போ எப்படி இருக்கு? ரெண்டு பேரோட காம்போ.
காம்போ இந்த படத்துல நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ம்
அவங்க எல்லாருக்குமே செட் ஆகுறாங்க, நல்லா இருக்கு.
ம் மியூசிக் எப்படி இருக்கு? சந்தோஷ் நாராயண்.
ஆக்சுவலாக மியூசிக் வந்து ஒன்றும் தொய்வு இல்லாமல் எல்லா இடத்துலையும் பக்காவாக பண்ணியிருக்காரு.
ம்
ரொம்ப சாங்ஸ் இல்லை, பட் நல்லா இருக்கு படம்.
அந்த ஒரு சாங்ஸ்லாம் எப்படி இருந்தது? அந்த
அதான் அது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு சாங், எதுவும் குறை சொல்ற மாதிரி இல்லை. படம் என்ன ஜாலியாக அப்படியே போர் அடிக்காம போகுது.
ம் யோகி பாபுவோட காமெடியில் எப்படி இருந்தது?
என்ன அது ரியலாக நல்லா இருந்தது.
ம்
ஸ்டார்டிங்லேருந்து எப்படிடா கொண்டு போறான், த்ரில்லர் மாதிரி கொண்டு போறாங்களே நினைச்சோம்.
ம்
அந்த ஏரியா விட்டு வெளிலே போகாம ஃபுல்லா சீன் பை சீன் நல்லா இருக்கு அவர் பேசுறது.
ம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே நல்லா இருக்கா?
ரெண்டு ஹாஃபும் நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கு.
ம் ம்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு மிக்ஸ்டு கதை, லவ்வும் சேர்ந்த மாதிரி கொண்டு போறான்.
ம் ஸ்டோரியை கணிக்கிற மாதிரி என்ன தெரியுதா?
பெரிய ஸ்டோரி கவனிக்கிற மாதிரி இல்லை, எல்லார் வீட்லயும் நடக்கிறது.
ம்
சண்டை போட்டாலும் அவங்களுக்குள்ள அவங்களே வந்து சால்வ் பண்ணிக்கணும், ஒரு வெளி ஆளுங்களை உள்ள விடக்கூடாதுன்றத கொண்டு போறான்.
ம் சரி, அடுத்து என்ன நடக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் தெரியுது மூவியில்?
ஆஹா, எல்லாமே சஸ்பென்ஸாகவே போகுது, கிளியரா இருக்கு.
எல்லாமே சஸ்பென்ஸாக இருக்கு. கிளைமேக்ஸில் எப்படி இருந்தது?
கிளைமேக்ஸ் நம்ம நினைக்காத மாதிரி தான் முடிச்சிருக்கான்.
ஆ.
எல்லாம் ஒன்று சேருவாங்க அப்படின்னு நினைப்போம், கடைசியில பிரியிற மாதிரி பிரிச்சு திருப்பி ஒன்றா சேர்ற மாதிரி போட்டிருக்கான்.
ம்
ஒரு காமெடியா முடிச்சிருக்கான்.
ம் பார்ட் அப்படிங்களா? பார்ட் 2 அந்த மாதிரி என்ன வருமா?
சான்ஸ் இல்லை, இதுக்கு அதுக்கு ஒன்றும் பெரிய இது இல்லை.
சான்ஸ் இல்லையா? ஆ ஆ சரி.
நம்ம இந்த சகலகலா வல்லவன் கதை மாதிரி முடிச்சிருக்காரு.
ம். கொடுத்த காசு ஒரு ஒருத்தான படமா? கொடுத்த காசு.
ஆமா ஆமா, போர் அடிக்காம நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு, ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கு.
ம் ம்
கருத்து இருக்கு. எப்படின்னா ஒரு ஃபேமிலியில சண்டை நடக்கும், அதை வந்து பெருசா இது பண்ணிக்கூடாது. ஃபேமிலியில எல்லாருமே ப்ரெஷர் கொடுப்பாங்க.
ம்
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஒன்றா இருக்கணும், மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸை பத்தி கவலைப்படாமல் இருக்கணுன்றது தான் கதையே.
ம் சரி சார், ஓகே சார்.
நல்லா கொடுத்துருக்கான். எக்ஸலண்ட்.
என்ன ப்ரோ மூவி பார்த்துறீங்க?
Thalaivan Thalaivi.
எப்படி இருக்கு Thalaivan Thalaivi?
Thalaivan Thalaivi, தலைவன் எப்படி இருக்கணுமோ அப்படியே இருக்குது, தலைவி எப்படி இருக்கோ அப்படியே தான் இருக்குது. பெர்ஃபெக்டான மூவி, செம்மையான மூவி, ஃபேமிலி மூவி.
ம்.
கண்டிப்பாக எல்லாரும் போய் பாருங்க.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக்லாம் வேற லெவல் தான்.
ம். அவங்களோட பேர் நடிப்பு எப்படி இருக்கு?
நடிப்பு வேற லெவல்.
ம்.
விஜய் சேதுபதியும் அடிச்சுக்க முடியாது, அவங்களையும் அடிச்சுக்க முடியாது, வேற லெவல்.
யோகி பாபுவோட காமெடியில் எப்படி ப்ரோ இருக்கு?
காமெடி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான். ரொம்ப இதுவும் இல்லாமல் சலுப்பு இல்லாமல் யோகி பாபுவால் என்ன பண்ண முடியுமோ அதை பர்ஃபெக்டாக பண்ணிட்டாச்சு.
கிளைமேக்ஸ்லாம் எப்படி இருந்தது?
கிளைமேக்ஸ் வேற லெவல் ப்ரோ.
ம்.
சீட்டை வந்து எந்திக்க முடியல அந்த மாதிரி.
அப்படிங்களா? ப்ரோ மூவி பார்த்துறீங்க?
Thalaivan Thalaivi movie பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு Thalaivan Thalaivi? ம்
Family orient movie, fight, song எல்லாமே இருக்கு.
ம்.
நல்லா இருக்கு படம். இப்போ குடும்பத்தோட வந்து பார்க்கலாம்.
அப்படிங்களா? ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ல எப்படி இருக்கு?
ஆமாம், இல்லை கடைசி வரைக்கும் விறுவிறுப்பாக தான் போகுது.
ம்.
ரொம்ப புதுசான கதைக்களம், கதை சொல்கிற விதம் புதுசாக இருக்கு.
ம்.
பாண்டியராஜன் நல்லா பண்ணியிருக்காரு.
மியூசிக்ல எப்படி இருக்கு? சந்தோஷம்
மியூசிக் ஆவரேஜாக இருக்கு,
சாங்ஸ்லாம்?
சாங்ஸும் ஆவரேஜாக இருக்கு, பரவாயில்ல.
யோகி பாபுவோட காமெடி எப்படி இருக்கு?
காமெடி சூப்பராக இருக்கு. அது கதையோட போகிறதுனால காமெடி ரொம்ப நல்லா இருக்கு. தனியாக ட்ராக்குன்னு தனியாக இல்லை, காமெடி நல்லா இருக்கு.
நல்ல ஒர்த்தான படமா?
ஆ கண்டிப்பாக பார்க்கலாம், எல்லாரும் ஒரு முறை வந்து பார்க்கலாம், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
Okay, thank you.
Thank you.